Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து பட்ஜெட்குள்ளே எப்படி வந்து ஒவ்வொரு மாதமும் மளிகை ஜாமான் வாங்குறது, அதில் வந்து நம்மளுடைய பணத்தை எப்படி மிச்சப்படுத்தலாம், நான் என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மளிகை ஜாமான் வாங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் நம்மளுக்கு வந்து போன மாதம் வாங்கினதில் மீதம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். ஏன்னா எறும்பு பூச்சி எதுவும் வராமல் இருக்கணும்னு. இது டிமார்ட்டில் வந்து டூ டபுள் நைனுக்கு வாங்கினது, ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்குது. ஏர்டைட்டாக இருக்கிறதுனால எதுவுமே போகிறதில்ல. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேகி இந்த மாதிரி ஜாமான்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சோள மாவு போன மாதம் வாங்கினேன், பட் யூஸ் பண்ணவே இல்லை. பொங்கலுக்கு ஊருக்கு போனதுனால அதை வந்து நான் பயன்படுத்தவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முந்திரி திராட்சைலாம் பார்த்தீங்கன்னா போன மாதம் கொஞ்சம் கூடுதலாக வாங்கி வச்சுட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்குமே எனக்கு வந்து வந்து தேவைப்படாது. இதெல்லாம் ரொம்ப ரேட்டு ஜாஸ்திங்கிறதுனால நான் வந்து இந்த மாதிரி பல்காக வாங்கி வச்சுப்பேன். இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்த மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் இந்த செலவுகள்லாம் நம்மளுக்கு குறையும். இந்த மாதிரி நம்ம செக் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா என்னென்னலாம் வேணும் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ நான் வந்து என்ன பண்ணிடுவேன்னா இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுருவேன். ஏன்னா எப்போ வந்து நம்மளுக்கு கிச்சனில் பொருள் தீருதோ அப்போவே எழுதி வச்சிட்டா தான் நம்ம மறக்காமல் இருப்போம் அப்படிங்கிறதுனால அப்பப்போ தீர்ந்த உடனே எழுதி வச்சிருக்கேன். கோதுமை மாவு, வேர்க்கடலை, அப்புறம் வந்து வெள்ளை கொண்டக்கடலை, இந்த மாதிரி சில ஜாமான் மட்டும் எழுதியிருக்கேன். இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன் கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா அரிசி, இது வந்து கால் மூட்டை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கிலோ உள்ளது. இருபத்தாறு கிலோ உள்ளது நான் வாங்குறது mass master chef V I P special khichdi Ponni அரிசி தான் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இது வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபா போட்டிருக்கு எம்ஆர்பி. பட் வந்து நம்மளுக்கு வந்து கடைகளில் கிடைக்கிறது ஒரு ஐம்பது ரூபா கூடுதலாக அவங்க வந்து சேர்த்து தான் விற்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இது வாங்கணும் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துலேருந்து ரெண்டரை மாதம் வரைக்கும் எனக்கு வந்து இது போதுமானதாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வாங்குவோம். அப்படி வாங்கும்போது இந்த அரிசிக்கே நான் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த மாதத்தில் மளிகை ஜாமான் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மாதம் வாங்கியிருக்கேன். எவ்வளோ வாங்கியிருக்கேன், எவ்வளோ வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் வந்து மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கம்மியாக தான் நான் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன், இதில் வந்து எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ம் இப்போ இவ்வளோ தான் இந்த மாதத்தில் வாங்கியிருக்கோம். இது வந்து எவ்வளோக்கு வந்திருக்கு, இதில் என்ன டிப்பை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா அதனுடைய விலைகளை வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் விலை பார்த்திங்க அப்படின்னா ஏறிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பட்ஜெட்டும் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நலம் நல்லெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, செக்கில் ஆட்டின எண்ணெய். இதோட உண்மையான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி பன்னெண்டு ரூபான்னு போட்டிருக்குங்க. பட் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எங்கே வருது, நலம் செக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது இரநூத்தி பன்னெண்டு ரூபா போட்டிருக்கு, இது நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிலோட ரேட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நிறையவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் கோல்டு. இது வந்து கடலெண்ணெய் கண்டிப்பாக ஒரு லிட்ரு வாங்கினோன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து இரநூத்தி அஞ்சு ரூபா வந்து நம்மளுக்கு வந்து எம்ஆர்பி இருக்குது. பட் இதில் நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதுலேயே நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்து சேவ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன், இது வந்து ரிஃபைண்ட் ஆயிலு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா லிட்டர் வந்து போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நம்மளுக்கு கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டுக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதுலேயே நம்மளுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியும். அதனால தான் வந்து நாங்கள் இங்கே வந்து வாங்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரின் மேட்டிக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா டூ லிட்டர் வந்து நான் வாங்கினேன்னா எனக்கு வந்து டோட்டலாக எனக்கு வந்து டூ அண்ட் ஆஃப் மந்த் வந்துடும். ஒரு மாதம் வந்து இது வாங்குறேன் அப்படின்னா ரெண்டு மாதத்துக்கு நான் வாங்க மாட்டேன். லாஸ்ட் மந்த் வாங்கினது கொஞ்சம் இருந்துச்சு, இருந்தாலும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் மளிகை ஜாமான் கம்மிங்கிறதுனால இதை வாங்கிட்டேன். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா போட்டிருக்கு இல்லைங்களா. பட் வந்து நம்மளுக்கு இங்கே அவங்களுக்கு கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா ரின் மேட்டிக் வந்து இரநூறுபாய்க்கு கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஒரு பேக்கெட்லேயே எனக்கு வந்து எவ்வளோ சேவ் ஆகுதுன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பார்க்கிள் வந்து இப்போ இந்த பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அதனால நான் இதை வாங்கியிருக்கேன். இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு இங்கே வந்து கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எயிட்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சேவ் ஆகிருக்கு. இந்த மாதிரி எங்கே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரீசனபிளாக ரேட்டு குவாலிட்டியாக கிடைக்குதோ அங்கே வந்து வாங்கும்பொழுது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மளிகை ஜாமானோட அமௌண்ட் வந்து குறையும். அந்த மாதிரி பார்த்து தான் நான் வந்து இதை வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஊறுகாய் பாட்டில் வாங்கியிருக்கேன். இது சும்மா சிம்பிளாக சீக்கிரமாக தீந்து போகிற மாதிரி வாங்கிட்டேன், ஏன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ், அதாவது பதினஞ்சு ரூபா. அதுக்கப்புறம் இந்த தேன் பாட்டில் ஒன்று வாங்கியிருக்கோம், இது வந்து நைன்ட்டி நைனு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பளம் வந்து இந்த தடவை கொஞ்சம் புதுசாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து பை ஒன் கெட் ஒன்ல இருந்துச்சு, யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வேர்க்கடலை வாங்கியிருக்கேன். இது வந்து வேர்க்கடலை வந்து பச்சை வேர்க்கடலை குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ப்ரோட்டீனுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால இது வந்து அப்பப்போ நான் வாங்கிப்பேன். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வாங்கியிருக்கிறது ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன் இல்லைங்களா. ஆஃப் கேஜி வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து இது வந்து டூ மந்த்துக்கு வந்துடும். நூற்றி இருபத்தி ஒரு ரூபா அறுபத்தி நாலு ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கடலை கடலைப்பருப்பு. இதுவுமே பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ மந்த்லேருந்து ஃபோர் மந்த் வந்துடும். ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுனால இந்த பொரியல் இந்த மாதிரிக்கு தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து அறுநூற்றி இருபத்தெட்டு கிராம் வாங்கியிருக்கோம். இது வந்து கிலோ வந்து எண்பத்தி எட்டு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த சன்னா மசாலா, இதில் இருக்கிறது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய்க்கு உள்ளது. நம்மளுக்கு வந்து நூறுரூவாய்க்கு நூற்றி நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை நான் வந்து புதுசாக வந்து இந்த மாதிரி ராகி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து டிஃபனுக்கு இனிமேல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு ஏஜுக்கு அப்புறம் நம்ம வந்து கண்டிப்பாக ஒயிட் ரைஸே சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லது இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி தானிய வகைகள் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ராகி மாவு வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஊற வச்சு அரைச்சிக்கலாம்னு வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து எம்ஆர்பி ஒன் கேஜி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கு. நமக்கு கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கடலை மாவு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா அறுபத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. இதில் வந்து நம்மளுக்கு நாற்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, முப்பத்தி எட்டு ரூபான்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இந்த புட்டு இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு இது M R P half K G forty one கொடுத்துருக்காங்க. பட் இது நம்மளுக்கு கிடைச்சது வந்து இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஆல்ரெடி இருக்குது. இருந்தாலும் இது வந்து ஒரு கிலோ வந்து நாற்பத்தி ஒரு ரூபா. நான் வாங்கியிருக்கிறது வந்து அரை கிலோ இருபது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். போன மாதம் வாங்கினது கொஞ்சம் மீதம் இருக்குது. அப்பளம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் கேஜி நூறுரூபான்னு போட்டிருக்கிறாங்க. நான் வாங்கியிருக்கிறது முந்நூறு கிராம் வாங்கியிருக்கேன். அதனால் முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் நான் வந்து இந்த மாதத்தில் வாங்கின பொருட்கள். இதோட பில்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வந்திருக்குன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா வந்திருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டிமார்ட்டில் தான் இதெல்லாமே நான் வாங்கினேன். இதெல்லாம் போக நம்மளுக்கு வந்து சேவ் ஆனது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுல ஐநூற்றி எழுபது ரூபா நம்மளுக்கு சேவ் ஆகிடுச்சு. அப்போ ரெண்டாயிரம் ரூபா பொருள் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னா ஆயிரத்தி நானூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே கிடச்சிருது. இதே ஐநூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிறது அறநூறுவான்னு வச்சுக்கிட்டோம்னா அறநூறுவா நம்மளுக்கு வந்து இப்போ சேவ் ஆயிருக்கு. இப்போ இது இல்லாமல் வந்து அடிஷ்னலாக நான் வாங்கியிருக்கிறது என்னன்னு பார்த்தா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாம்பு நம்ம வந்து பே பேக்கெட்டில் வாங்கும்பொழுது தான் நம்மளுக்கு சேவ் ஆகும் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் நான் வந்து அங்கே டிமார்ட்டில் நம்மளுக்கு கிடைக்காது இல்லைங்களா, பெரிய பெரிய பாட்டில்ஸ் தான் கிடைக்கும். அதனால் இது வந்து நான் லோக்கல் ஷாப்பில் வாங்கினேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபா தான். பட் வந்து நம்மளுக்கு மைல்டாக ரொம்ப கெமிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இது ஒரு பதினஞ்சு பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்குமே எனக்கு போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூ காஃபி தூள் தான் வந்து வாங்கியிருக்கோம். போன மாதம் வாங்கினதே எனக்கு கொஞ்சம் மீதம் இருக்குது. ஏன்னா போன மாதம் பொங்கலுக்கு ஊருக்கு போயிட்டோங்கிறதுனால இதில் ஒரு பதினஞ்சு பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். இப்போ இதெல்லாம் டோட்டலாக நம்மளுக்கு வந்து ரைஸ் ரைஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா. அது இல்லாமல் இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. இது ஒரு ஐம்பது ரூபாய். இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மீதம் வந்து பட்ஜெட் அமௌண்ட் வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ சேவ் ஆயிருக்குன்னா கிட்டத்தட்ட அறநூறுரூவா வரைக்கும் எனக்கு சேவ் ஆயிருக்கு. இன்னும் கூடுதலாக ஏதாவது தேவைப்படுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு திரும்ப அதை என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா அப்படியே சேமிப்பாக மாற்றிடுவேன். நம்மளோட சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் வார சேமிப்புகள் பண்ணிட்டு இருக்கேன். அது என்னென்னா நம்மளுடைய செலவுகளில் மீதம் என்ன ஆகுதோ அதை வச்சு தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு வருஷத்துக்கான பத்தாயிரம் ரூபாய் சேமிப்பு. அதற்கான வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ தான். இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணி வீட்டில் என்ன இருக்குது பொருள், என்ன நம்மளுக்கு முக்கியமாக தேவை அப்படிங்கிறத லிஸ்ட்டு எடுத்துகிட்டு அதே மாதிரி உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத ஃபண்டை வந்து கையில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வாங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பணம் வந்து மீதமாகும். அதை வந்து நம்ம சேமிப்பாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.